கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த எண்கோவையை கொண்டு கூட்டலோட பரிமாற்று மற்றும் சேர்ப்பு பண்பின்படி கிடைக்கும் தீர்வுகள் சமம் அப்படின்னு நிரூபிக்கலாம். இங்க பரிமாற்று மற்றும் சேர்ப்பு பண்பு அப்படிங்கிறத ஆங்கிலத்துல commutative and associative properties of addition அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த எண்கோவையை எழுதி கூட்டலோட பரிமாற்று மற்றும் சேர்ப்பு பண்பின்படி மதிப்பிடலாம். முதல்ல சேர்ப்பு பண்பை பயன்படுத்தலாம். பதினேழு புள்ளி அஞ்சோட மூணை கூட்டினா இருபது புள்ளி அஞ்சு அப்படின்னு விடை கிடைக்கும். இந்த இருபது புள்ளி அஞ்சோட கழித்தல் ஏழு புள்ளி அஞ்சை கூட்டணும். கழித்தல் ஏழு புள்ளி அஞ்சை கூட்டுறது அப்படிங்கிறது ஏழு புள்ளி அஞ்சை கழிக்கிறதுக்கு சமமாகும் இல்லையா? இப்போ கழித்தலின் போது முதல்ல சுழியன் புள்ளி அஞ்சு நீங்கிடும் இல்லையா? அதுக்கப்புறம் இருபதுல இருந்து ஏழை கழிக்க நமக்கு பதிமூணு விடையா கிடைக்கும். இப்போ முதல் வகையான சேர்ப்பு பண்பை பயன்படுத்தி தீர்வை கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கப்புறம் விதிகளை உறுதிப்படுத்தணும் இல்லையா? அதுக்கு பரிமாற்று பண்பை பயன்படுத்தலாம். பரிமாற்று பண்பை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல வரிசை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை. எண்களை பரிமாற்றம் செஞ்சாலே போதுமானது. அதாவது எண்களோட வரிசையை மாத்தி எழுதியும் கணக்கு செஞ்சு பார்க்கலாம். உண்மையிலேயே மாத்தி எழுதுறது அப்படிங்கிறது ஒரு ஆர்வமான செயல்தான் இல்லையா? இப்போ இயல்பா எண்கள் இருக்கக்கூடிய நிலைய மாத்தி எழுதுனேன். கழித்தல் ஏழு புள்ளி அஞ்சோட பதினேழு புள்ளி அஞ்சை கூட்டி அதுக்கப்புறம் மூணையும் கூட்டணும். எண்களை இப்படி அடைப்புக்குறிக்குள்ள எழுதணும். ஆனா நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பரிமாற்று மற்றும் சேர்ப்பு விதிகளை பயன்படுத்த மறக்கக்கூடாது. அப்படின்னா பரிமாற்றம் செஞ்சதுக்கு அப்புறமா சேர்ப்பை மாத்தி எழுதுறோம். இப்போ அடைப்புக்குறிய இங்க மாத்தி எழுதுறேன். எனவே கூட்டலோட சேர்ப்பு பண்பு அப்படிங்கிறது அடைப்புக்குறிக்குள்ள ஏ கூட்டல் பி அது கூட்டல் சி அப்படிங்கிறதுல ஏ கூட்டல் பிய முதல்ல கூட்டி அதுக்கப்புறம் சிய கூட்டினாலும், இல்லைன்னா பி கூட்டல் சிய முதல்ல கூட்டிட்டு அதுக்கப்புறம் ஏவை கூட்டினாலும் கிடைக்கிற தீர்வு சமமா தான் இருக்கும்.
பரிமாற்று இல்லைன்னா பரிமாற்று பண்பு அப்படிங்கிறது ஏ கூட்டல் பி சமம் பி கூட்டல் ஏவா தான் இருக்கும். இதை பயன்படுத்தி இந்த கணக்குக்கு தீர்வு காணலாம். உண்மையிலேயே நாம இங்க என்ன பண்றோம் அப்படின்னா பரிமாற்று மற்றும் சேர்ப்பு பண்பை நாம சேர்த்து தான் பயன்படுத்துறோம். நமக்கு கழித்தல் ஏழு புள்ளி அஞ்சு கூட்டல் பதினேழு புள்ளி அஞ்சு அப்படின்னு கிடைக்குது. இது உண்மையிலேயே பதினேழு புள்ளி அஞ்சு கழித்தல் ஏழு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறதுக்கு தான் சமமாக இருக்கும். இது கொஞ்சம் எளிமையான வழியாகவும் இருக்கும். நான் இப்போ வேறுபட்ட குறிகள் இருக்கக்கூடிய ரெண்டு எண்களை கூட்டுறேன். இப்போ இந்த ரெண்டு எண்களுக்குமான வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். பெரிய எண் மிகையாய் இருக்கு. அதனால நான் பெரிய எண்ணை கொண்டு சிறிய எண்ணை கழிக்க போறேன். அதாவது பதினேழு புள்ளி அஞ்சு கழித்தல் ஏழு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது தான் நான் சொன்னதுக்கான அர்த்தம். இதுல சுழியன் புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது நீங்கிடும் இல்லையா? இப்போ பதினேழுல இருந்து ஏழை கழிச்சா நமக்கு பத்து கிடைக்கும். அப்படின்னா இந்த பகுதியில பத்துன்னு விட கிடைச்சிருக்கு. அதோட மூணை கூட்டுறோம். மீண்டும் நமக்கு பதிமூணுங்கிற விட கிடைச்சிடுச்சு. இப்போ பரிமாற்று மற்றும் சேர்ப்பு பண்பின் அடிப்படையில ஒரே விதமான தீர்வா பதிமூணை தான் நாம பெறுறோம். நாம மீண்டும் அடுத்த காணொளியில சந்திக்கலாம்.